மின்துறையை தனியார் மயமாக்கும் என்ற திட்டத்தை அறிவித்த பொரு அறிவித்த போது பொதுநல அமைப்புகளும் அரசியல் கட்சி தலைவர்களும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். அதற்கெல்லாம் செவிசாய்க்காமல் மெத்தனமாக செயல்பட்டார்கள். அதே நேரத்தில் மின்துறை ஊழியர்கள் இதை எதிர்த்து நீதிமன்றத்தில் சென்று தடையாணை பெற்றிருக்கிறார்கள். அது அப்படியே கிடைக்கிறது. அதன் பிறகு மின்துறை மிகவும் சீர்கெட்டுள்ளது. இப்போயே கூட தேர்தல் அப்பயே புகார் சொல்லிக்கிறாங்க முதல்வர்கிட்டையும் அமைச்சர்கள்கிட்டையும். ஆனால் இன்னைக்கு கூட்டணி அரசுலேயே இருந்துக்கின்னு இவங்க வந்து இந்த பற்றி எந்த ஒரு முன்னேற்பாடும் எடுக்காததுனால மக்கள் வந்து கொதிப்படைஞ்சு இந்த தேர்தலில் இந்த அவங்க வெளிப்பாட்டு தெரியுது. அதனால் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கவனத்தில் கொள்ளணும். கல்விக் கொள்கை, இந்த புதிய கல்விக் கொள்கைன்றத எந்த ஒரு கருத்தும் கேட்காம மக்களிட்ட திணிச்சிட்டாங்க. மாணவர்களும் ஆசிரியர்களும் இதனால் பாதிக்கப்பட்டுக்கிறாங்க. இதனால் ஒரு தேர்ச்சி சதவீதம் ரொம்ப புதுச்சேரி பின்தங்கி இருக்கிறது. ஏன்னா ம நீங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற கல்விக் கொள்கை தான் நீங்கள் புதுச்சேரி இது வரைக்கும் சந்திச்சிருக்குது. அப்போ இது ஒரு தனியாக ஒரு பேட்டர்ன் நீங்கள் கொண்டாடக்குள்ள இது வந்து எந்த ஒரு செயல்லையும் இது வந்து சரியாக படலைன்றதுனால இது மாணவர் நலனில் அவங்கள அக்கறை கொள்ளாததுனால இன்றைக்கு அவர்கள் இந்த தேர்தலில் தோல்வி அடைந்து அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மது மதுபான கொள்கை மதுபான கொள்கை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதுச்சேரியில் தனியார் மதுபான தொழிற்சாலைகளை நிறையா திறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துக்கிறாங்க. இது எப் திறந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இன்றைக்கி இளைஞர்கள்லாம் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாத தெரு தெரு இன்றைக்கி வேறு ஒரு கலாச்சாரத்துக்கு செ செல்லக்கூடிய நிலையில் இருக்குது. அதனால் அவங்களெல்லாம் வந்து நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தோட இந்த புதுச்சேரிக்கு வேலை வாய்ப்பில் நிறையா உருவாக்கி இளைஞர்களுக்கு ப பணம் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல அந்த அரசு செயல்படணும். அதனால் இந்த அரசின் மீது வெறுப்பை இந்த மக்கள் காட்டியிருக்கிறாங்க. இதன் மூலம் தெரிய வருகிறது. சிறிய மாவட்டமான காரைக்கால், காரைக்காலில் பார்த்தீங்கன்னாக்கா சிறிய மாவட்டம் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்குது. அங்கே கல்வி, வேலை வாய்ப்பு, மருத்துவம் இதெல்லாம் சுகாதார சீர்.